யாருக்கெல்லாம் திராட்சை பழம் பிடிக்கும்? வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா ஒரு பாக்ஸ் ஃபுல்லா திராட்சை பழமா இருந்தது. திராட்சை இனிமையான சுவையுடன் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு பழமா இருக்கு. திராட்சை பழம் பச்சை, சிவப்பு, ஊதா ஆகிய நிறங்கள்ல கிடைக்கும். திராட்சையில் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக உள்ளதாம். திராட்சையின் சில இனிமையான தகவல்கள். ஊட்டச்சத்துக்கள். திராட்சையில் vitamin C, vitamin K, potassium இந்த மாதிரியான சத்துக்கள்லாம் உள்ளதாம். அடுத்து என்னன்னா இதய ஆரோக்கியம். திராட்சை சாப்பிடுவதால் இதய நோய்கள் மற்றும் உயர் ரத்த அழுத்த அபாயத்தை குறைக்குதாம். அடுத்து முக்கியமானது என்னன்னா புற்றுநோய் தடுப்பு. திராட்சையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் புற்றுநோய் செல்கள் வளர்வதை தடுக்க உதவுதாம். அடுத்து என்னன்னா சர்க்கரை நோய். திராட்சை மிதமாக சாப்பிடுவதால் இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்காது. இதனால் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் கூட திராட்சை பழம் சாப்பிடலாம். அடுத்து என்னன்னா எலும்பு ஆரோக்கியம். திராட்சையில் இருக்கக்கூடிய வைட்டமின் கே எலும்புகளை வலுப்படுத்த உதவுதாம். அடுத்து என்னன்னா செரிமானம். திராட்சையில நார் சத்து இருக்கு இல்லையா, இதனால செரிமானத்துக்கு உதவுதாம். அடுத்து என்னன்னா தோல் ஆரோக்கியம். திராட்சை சருமத்தை ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்க உதவுதாம். அடுத்து என்னன்னா இந்த திராட்சையோட வகைகள், அதாவது என்னன்னா பச்சை, சிவப்பு, ஊதா, கருப்பு இந்த மாதிரியான பல வகை திராட்சைகள் இருக்காம். உங்களுக்கு எந்த நிறத்துல இருக்கக்கூடிய திராட்சையை பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. நம்ம வீடியோ பாக்குற யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க மக்களே. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா நானும் ஹாப்பியா இருப்பேன்ல. டாடா பாய்.